என் இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் Gurusamyponnu. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டிங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காமல் எடுத்து வச்சிருங்க. என்னோட சேமிப்பு Day 1, Day 2, Day 3 3 நாளைக்கும் என்னோட சேமிப்பை உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் ஊருக்கு போயிட்டு வந்தேன் இல்லையா, ஊர்லேருந்து இந்த தடவை வந்து ரொம்ப பெரிய பல்க் பர்ச்சேஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படி நான் என்னென்னலாம் வாங்கிட்டு வந்தேன், எதுக்காக இதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்றதையும் நான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். நான் எப்போவுமே சொல்லுவேன் இல்லையா, ரேஷனில் கண்டிப்பாக வந்து வாங்கிட்டு வந்துடுவேன். ரேஷன் பொருட்களை வந்து ஊருக்கு போனேன் அப்படின்னா மிஸ் பண்ணாமல் வாங்கிட்டு வந்துடுவேன். அப்படி வாங்கியிருக்கு. கொஞ்சம் ஃபேன்சி ஐட்டம் வந்து வாங்கியிருக்கு. வீட்டுக்கு தேவையான இங்கே கிடைக்காத சில ஐட்டம் வந்து ஊரில் கிடைக்கும், அப்படி உள்ளதையும் வாங்கியிருக்கு. அதுக்கப்புறமா இந்த தடவை கொஞ்சம் பாத்திரம் வாங்கிட்டு வந்தேன். இது மட்டும் இல்லாமல் பாப்பாக்கும் தம்பிக்கும் அடுத்தடுத்த மாதம் வந்து பிறந்த நாள் வருது, எங்களுக்குமே வெட்டிங் டே வருது, எல்லாத்துக்குமேவும் ட்ரெஸ்ஸும் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தாச்சு. அப்போ ஊருக்கு போனதுக்கு எம்பிட்டு தான் செலவாச்சு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்து போன மாதத்துக்கு பட்ஜெட்டை நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்க மாட்டேன். வீட்டு செலவுக்கு நான் எவ்வளோ அமௌண்ட் ஒதுக்குனேனோ அதில் ஒரு 1000 ரூபா 2000 ரூபா மட்டும்தான் போன மாதம் வீட்டு செலவுக்கு ஆயிருக்கும். மிச்சது ஃபுல்லுமேவும் ஊருக்கு போன எக்ஸ்பென்சஸ் தான். ஓகே, வாங்க என்னென்னலாம் நான் வாங்கியிருக்கேன் அப்படின்றத உங்கள் கூட வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஒரு விளாக் மாதிரி தான் இருக்கும், ரொம்ப ஜாலியாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிற மாதிரி தான் நான் வந்து எடுத்திருக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்களுமேவும் எந்த பொருளாக எப்படி வாங்கணும் அப்படின்னு நிறையா விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்குவீங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எப்போவும் கேட்குற மாதிரி தான், குருசாமி பொண்ணுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகான்.
இது ரேஷன்லேருந்து பருப்பு வந்து வாங்கியிருக்கு 1 கிலோ. அதுக்கப்புறமா சுகர் வந்து 2 கிலோ வந்து எங்களுக்கு 2 கிலோவும் வாங்கியாச்சு. இது வந்து ரேஷனில் வாங்கினது கிடையாது. ஊரில் வந்து அத்தையை களிமாவு வந்து ரெடி பண்ண சொன்னேன். அந்த களிமாவு கொஞ்சம் கருப்பட்டியும் கொடுத்துருக்குறாங்க. அத்தை வந்து வர்றாங்க. ஸோ அவங்க வந்தாங்க அப்படின்னா களி பண்ணும்போது நான் உங்களுக்கு அந்த ரெசிபியை கூட உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இதில் வந்து ஆயில் இருக்குது. நம்ம வந்து பேக் பண்ணி எடுத்துகிட்டு வரும்போது அதை சிந்திடக்கூடாது இல்லையா. நான் எப்போவும் ட்ரெஸ்ஸை வச்சு ட்ரெஸ்ஸுக்கு நடுவில் இந்த ஆயில் வச்சு இந்த மாதிரி தான் எல்லாமே பேக் பண்ணுவேன். இந்த தடவை நானும் தம்பியும் மட்டும்தான் ஊர்லேருந்து வந்தோம். லக்கேஜ் ரொம்ப அதிகம். அப்போது அது மட்டும் இல்லாமல் ஊரில் தான் இவங்க 2 பேரோட சைக்கிளும் இருந்துச்சு, அதையும் எடுத்துகிட்டு வர வேண்டியதாயிருச்சு. அப்போது எனக்கு லக்கேஜ் வந்து ரொம்ப அதிகமாயிடுச்சு. இருந்தாலுமே லக்கேஜோட லக்கேஜாக என்னென்னலாம் தேவையோ அதை அத்தனையும் எடுத்துகிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி இந்த தடவை மொத்தமாக வாங்கிட்டு வந்தாச்சு. நாட்டு சக்கரை வந்து எப்போவுமே ஊர்லேருந்து வாங்கிட்டு வருவேன். அதே மாதிரி ஒரு 1/2 கிலோ மட்டும் வாங்கியிருக்கிறேன். இங்கேயும் கிடைக்கிது, அதனால தான் இந்த தடவை வந்து 1/2 கிலோ வாங்கியிருக்கிறேன். இல்லாட்டி எப்போவுமே 1 கிலோ வாங்கிடுவேன். பால்கோவா வந்து எங்கள் ஊரில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு அடுத்து ராஜபாளையம் தான். ஒரு 4 வந்து வாங்கிட்டு வந்தேன். இங்கே உள்ள எங்களோட ரிலேட்டிவ்க்கு வந்து கொடுத்தாச்சு 2 இது, மிச்சம் 2 வந்து இருக்குது.
அதுக்கப்புறமா கொஞ்சம் ஃபேன்சி ஐட்டம்ஸ் வந்து வாங்கியிருக்கேன். இது பாப்பாக்காக ரப்பர் பேண்ட் வாங்கினேன். என்னதான் எவ்வளோக்கான விதவிதமாக கிளிப் இருந்தாலும் இதை வந்து நம்ம எப்போவுமே மறக்கவே முடியாது இல்லையா? நம்ம எல்லாம் சின்ன வயசில் இதை தான் யூஸ் பண்ணியிருப்போம். அந்த மாதிரி ஒரு பாக்கெட்டு. அதுக்கப்புறமா இந்த பேங்கிள், இந்த பேங்கிளை பற்றி நான் உங்களுக்கு சொல்லியே ஆகணும். நிறையா இதுக்கு முன்னாடி ஊருக்கு போகும்போதுமேவும் இந்த பேங்கிள் வந்து நான் உங்களுக்கு வாங்கி ஷேர் பண்ணியிருந்திருப்பேன். ஐம்பொன் பேங்கிள் தான். அப்புறமா இதுவுமேவும் ஐம்பொன் பேங்கிள் தான். அந்த பேங்கிளை வச்சுட்டு இதை இப்படி நடுவுலையும் போட்டுக்கலாம். நான் ஆல்ரெடி வியர் பண்ணியிருக்கிறேன் பாருங்களேன். இந்த மாதிரியும் நம்ம வந்து போட்டுக்கலாம். டெய்லி யூஸ்க்கு வந்து ரொம்பவுமே நல்லா இருக்கும். நம்மளுக்கு வந்து கொடுக்குற காசுக்கு வந்து நல்ல ஒர்த் அப்படின்னு கூட சொல்லுவேன் நான். இந்த சின்ன பேங்கிள் வந்து 100 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இந்த சைஸில் நம்ம எடுத்தோம் அப்படின்னா 130 ரூபா. 130 ரூபா இருந்தாலும் ஒரு 6 மாதத்துக்கு நம்ம போடுறோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல வந்து மென்ஷன் பண்ணுங்கள். அதுக்கடுத்து பாப்பாவுக்கு ஒரு பாசி ஒன்று வாங்கினேன், 20 ரூபா. இது எலாஸ்டிக் தான், நல்லா இருந்துச்சு. அந்த முத்து பார்க்கும்போது சென்டர் கிளிப் தான் யூஸ் பண்ணுவேன். இதில் வந்து ஒரு 3 பீஸ் வாங்கினேன். இந்த பீஸ் ரெண்டுமேவும் 8 ரூபா தான். இன்னொரு பீஸ் வந்து 15 ரூபா. அப்புறமா இந்த ஒரு பேண்டு வாங்கினேன். இந்த பேண்டுமேவும் 10 ரூபா தான், கீழே போட்டுக்கிறதுக்கு. ரேஷன்லேருந்து வாங்கினது சொன்னேன் இல்லையா? இந்த இடம் வந்து பருப்பு ரொம்பவுமேவும் சின்னதாக இருந்துச்சு. அந்த பருப்பை நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன் பாருங்கள். இது ரேஷனில் உள்ள பருப்பா அப்படின்ற மாதிரி இருக்கும். நிறைய பேர் வந்து ரேஷன் பருப்பை யூஸ் பண்ண மாட்டீங்கல்ல, அதுக்காக இதை நான் வந்து ஷேர் பண்ணுறேன். எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்கள். நான் எப்போவுமேவும் ரேஷன் பருப்பை தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் இப்போ வரைக்குமே. நான் துவரம் பருப்பு வாங்கி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஓகே, இப்போது அதுக்கடுத்து வந்து கிராசரி என்னென்ன வாங்கியிருக்கேன் அப்படின்றதையும் கொஞ்சம் காட்டுறேன். பேலன்ஸை வந்து நம்ம அடுத்த வீடியோவில் வச்சுக்கலாம். என்னைக்கு வந்து வீடியோ போடுறதுக்கு ரொம்ப லேட் ஆனதுக்கு காரணம் ஓட்டு போட வேறு இன்னைக்கு போயிட்டோம். இன்றைக்கி எங்களுக்கு எலெக்ஷன், அதுக்கு போயிட்டு வர்றதுக்கே 2 மணி நேரம் ஆயிடுச்சு. மார்னிங்கே வீடியோ வந்து ரெடி பண்ணி வைக்கணும் அப்படின்னு நினச்சேன், என்னால் பண்ண முடியல. ஓகே, இவ்வளோ லேட் ஆனது அப்படின்னதுனால ஒரு குட்டியாக ஷார்ட்டாக மட்டும் வச்சுக்குவோம். மிச்சம் இருக்கிற இந்த கிராசரி ஐட்டம், அப்புறம் பாத்திரம்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன்னு சொன்னேன் இல்லையா, இது எல்லாத்தையுமேவும் நாளைக்கு நான் உங்களுக்கு கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம இந்த உண்டியலை மட்டும் எடுப்போம். நான் இந்த உண்டியல் வந்து இந்த தடவை வாங்கிட்டு வந்தேன். இந்த புதுசாக நம்ம சேமிப்பு பண்ணுறோம்ல, அந்த சேமிப்புக்காகவே ஆல்ரெடி நம்ம உண்டியல் வச்சுருக்கிறோம். அந்த உண்டியலை நான் இன்னும் ஓப்பன் பண்ணாமல் தான் வச்சுருக்கிறேன். அதையுமேவும் நான் 1 or 2 டேஸில் ஓப்பன் பண்ணி உங்கள் கூட வந்து எவ்வளோ அமௌண்ட் இருக்குது அப்படின்றத ஷேர் பண்ணுறேன். இத்தனை நாளாக அதுலேருந்தும் நம்ம வந்து அமௌண்ட்டை எடுக்கலை.
ஏன்னா நான் வந்து அதிகமாக போட்டேன்னா கம்மியாக போட்டேனா அப்படின்றது எனக்கு தெரியும் இல்லையா? எனக்கான அதுக்கான தேவையும் படலை, அதனாலேயே அதை வந்து எடுக்கலை. எப்போவுமே நான் வந்து சொல்லுவேன்ல, அந்த உண்டியல்லேருந்து அமௌண்ட் எடுக்கும்போது அந்த கோல்டாக தான் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதுக்கான சுச்சுவேஷன் வராததுனால அந்த உண்டியலில் உள்ள அமௌண்ட்டை வந்து இன்னும் நான் ஓப்பனே பண்ணல. இப்போ நம்ம ஆடி பெருக்குக்கு புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறதுனால இந்த உண்டியல் பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அதனால் வாங்கியாச்சு. அதே மாதிரியே தான் இந்த உண்டியலுமேவும். அது வந்து நம்ம கவு உண்டியல் வச்சுருக்கிறோம் இல்லையா? இது வந்து 2 குட்டி பசங்க இருக்கிறாங்க. நம்மளுக்குமே எனக்குமே 2 குட்டி பசங்க இருக்கிறாங்க இல்லையா? அவங்களுக்கு அவங்களோட மெமரிஸை கூட இது இருக்கட்டும், அவங்களுக்காக வாங்கின மாதிரி. ஆனால் என்ன அவங்கள யூஸ் பண்ண போகிறாங்க, நம்ம தானே யூஸ் பண்ண போகிறோம். எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்டில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த உண்டியல் வந்து எங்கே வாங்கினீங்க எங்கே வாங்கினீங்கன்னு கூட நிறைய பேர் கேட்குறீங்க. உண்டியல் வந்து நான் இதுக்கு முன்னாடி வாங்கினது நான் எனக்கு கிஃப்டாக வந்து கிடச்சது. இந்த உண்டியல் தான் நான் வந்து இப்போ வாங்கியிருக்கிறேன். இதுவுமே ஆன்லைனில் வாங்கினது கிடையாது, ஊரில் சூப்பர் மார்க்கெட்டில் தான் வாங்கினேன். இதோட ப்ரைஸ் எவ்வளோ இருக்கும் நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, 120 ரூபா தான் போட்டிருக்கிறாங்க பாருங்கள். நாணயம் சூப்பர் மார்க்கெட் வந்து எங்கள் ஊரில் ஃபேமஸ், அந்த சூப்பர் மார்க்கெட்டில் இருக்குது. பக்கத்தில் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வேணால் போய் ட்ரை பண்ணுங்கள். நிறையா வெரைட்டி வெரைட்டியாக வந்து இந்த தடவை தான் வந்திருக்கு. இத்தனை நாள் நான் போயிருக்கேன், பார்த்ததே கிடையாது. அதே மாதிரியே ஒரு பூட்டு, அதுக்கு 2 சாவி. இந்த பூட்டு சாவி எல்லாமேவும் எந்த உண்டியலை நீங்கள் வாங்கினீங்கனாலும் அதுக்கு வந்து கரெக்டாக மேட்ச் ஆகும். இது மாதிரியே ஒரு குட்டி கார் உண்டியல் தான் நான் ஃபஸ்ட்டு வாங்கலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். அது மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்லி ஆர்மி கார் மாதிரி இருந்துச்சு. அது வந்து கார்ன்ற சொல்கிறத விட ஜீப்புன்னு தான் சொல்லணும், ஆர்மி ஜீப் மாதிரி. அது வாங்கினோம் அப்படின்னா காயினை மட்டும் அதில் போட்டு காயின் சேமிப்பு பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். அதுவா இதுவா அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு இதுதான் பெஸ்ட்டுன்னு தோணுச்சு. அதனால் நான் வந்து இது வாங்கிட்டேன். நெக்ஸ்ட் டைம் நான் வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த குட்டியை ஒன்று வாங்கணும் அப்படின்னும் இருக்குது. பார்க்கலாம், நெக்ஸ்ட் டைம் நான் ஊருக்கு போகும்போது தான் நான் அதை வந்து ட்ரை பண்ணணும். இப்போ வந்து நம்ம உண்டியலை வந்து ஓப்பன் பண்ணி ஃபஸ்ட்டு நான் காட்டிடுறேன். எதுக்காக அப்படின்னா இப்போ தான் நான் வந்து அமௌண்ட் போட போகிறேன் அப்படின்றது உங்களுக்கு தெரியணும் இல்லையா? அதுக்காக இதை வந்து நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். இது வந்து கிளாக்கு தான். இதில் நம்ம பேட்ரி போட்டோம் அப்படின்னா இந்த கிளாக் வந்து ரன் ஆக ஆரம்பிக்கும். இதே மாதிரி தான் என்னோடய கவு உண்டியல்லையும் நான் பேட்ரி போட்டு கிளாக் வந்து வச்சுருக்கிறேன். கிச்சனில் தான் அந்த கிளாக் வந்து வச்சுருக்கிறேன். எப்போவுமே அந்த கிளாக் வந்து கிச்சனில் இருக்கிற மாதிரி இருக்கும். என்னோட புது உண்டியல் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்டில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். பார்க்குறதுக்கு அவ்வளோ அட்ராக்ஷனாக இருக்குது. கேர்ள்ஸை பொறுத்த வரைக்கும் பிங்க் கலர்னால் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இல்லையா? இதுவுமேவும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இப்போது ஓகே, இந்த 3 நாளைக்கு சேமிப்பு என்ன அப்படின்றத உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். இப்போது ஃபஸ்ட்டு டெய்லி சேமிப்பு சொன்னேன் இல்லையா? ஃபஸ்ட்டு 3 நாளைக்கு வந்து நான் 20 20 ரூபா வந்து போடணும். அதுக்காக 70 ரூபாயாக போட்டுடலாம்.
இது வந்து நான் ஊரில் இருக்கும்போதேவும் கொஞ்சம் கொஞ்சம் வந்து அப்பப்போ எடுத்து தனியாக வச்சுருவேன். நான் செலவோட செலவாக சேமிப்பு பண்ணால் தான் நம்மளால் சேமிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறதுக்கு இதுதான் ஃபஸ்ட்டு ரீசன். 3 நாளைக்கும் சேர்த்து 60 ரூபாய்க்கு 70 ரூபாயாக போடுறேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம கணக்கு பார்த்துக்கலாம். ஃபைனலாக போட முடிஞ்சிச்சு அப்படின்னா ஒவ்வொரு நாளும் கரெக்டாக போட்டுருவோம். இல்லை அப்படின்னா என்னைக்காச்சும் ஒரு நாள் வந்து 10 ரூபாய் எடுத்துகிட்டு 10 ரூபா மட்டும் போட்டுக்குவோம். இருக்கிறது தானே நம்ம வந்து போட முடியும். இதுக்காக நம்ம வந்து வேறு எந்த மாதிரியும் யோசிக்க வேண்டாம். நம்ம கையில் என்ன இருக்கோ அதை தான் பண்ண போகிறோம். அதுக்கப்புறமா வார சேமிப்பு. வார சேமிப்பை நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லையா, 300 ரூபாய் வந்து ஒவ்வொரு வாரமும் நான் சேமிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி, அதுக்காக நான் 300 ரூபாயை வந்து சேமிப்பாக எடுத்து வைக்கிறேன். இதுக்கப்புறம் நான் வந்து மந்த்லி சேமிப்பு சொல்லியிருந்தேன். மந்த்லி சேமிப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு சேமிப்பு, ஒரு செலவு வந்து எனக்கு இந்த மாதம் குறையுது அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த மாதம் எனக்கு குறையல, அடுத்த மாதத்துலேருந்து தான் குறையும். அது என்ன செலவை வந்து நான் குறைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி என்னோட பட்ஜெட்டை ஷேர் பண்ணும்போது சொல்கிறேன். அதுக்காக இந்த தடவை வந்து ஒரு புது அமௌண்ட்டுமேவும் எனக்கு கிடச்சிருக்கு. அப்படி என்ன அமௌண்ட் அப்படின்னா, இப்போ நான் ஊருக்கு போயிருக்கும்போது ஃபெஸ்டிவலுக்காக தான் ஊருக்கு போயிருந்தேன் அப்படின்னு உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன் இல்லையா. அப்படின்னா ஃபெஸ்டிவலுக்கு போயிருக்கும்போது அம்மாவும் சரி அத்தையும் சரி ரெண்டு பேருமேவும் பசங்களுக்கு ட்ரெஸ் எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு அமௌண்ட் கொடுத்துருந்தாங்க. இதில் அத்தை கொடுத்த அமௌண்ட்டை மட்டும் நான் செலவு பண்ணிட்டு அம்மா கொடுத்த அமௌண்ட்டை வந்து அப்படியே வச்சுட்டேன். ஏதாச்சும் ஒன்றில் வந்து நம்ம வாங்கிக்கிட்டால் போதும்ல அப்படின்னு சொல்லிட்டு, எதுக்கு அவ்வளோக்கானும் ட்ரெஸ் வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லி வச்சதுனால அம்மா கொடுத்த அமௌண்ட் அப்படியே இருக்குது. அது போக தம்பிக்கு வந்து மொட்டை போட்டோம். அப்போம்போது என்னோட அத்தை எல்லாருமே அவனுக்கு அமௌண்ட் கொடுத்தாங்க. அப்போ ஊருக்கு வரும்போது கொஞ்சம் அமௌண்ட்டு அம்மா திரும்பியுமேவும் கொடுத்தாங்க. இப்படி நான் வந்து இந்த மாதத்துக்கு நான் 3000 ரூபாய் எடுத்து வைக்கணும் இல்லையா, அந்த அமௌண்ட்டை வந்து நான் அப்படியே எடுத்து வச்சுட்டேன். இது வந்து நம்மளுக்கு எதிர்பாராமல் கிடைக்கிற அமௌண்ட்டு தானே, அதனால் அப்படியே நம்ம வந்து எடுத்து வச்சிடலாம். இந்த அமௌண்ட்டை இந்த பர்ஸில் அப்படியே நான் வைக்க போகிறேன். அதனால் இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற அமௌண்ட்டை எடுத்துடலாம். இந்த 3000 ரூபாய் மட்டும் ஒவ்வொரு மாதமும் இந்த பர்ஸில் வந்து நம்ம வைக்கணும். வேறு எந்த அமௌண்ட்டுமேவும் இதில் இருக்காது. இதில் நான் புது அமௌண்ட்டு சேர்த்தேன் அப்படின்னா, இப்போ நான் உண்டியிலேருந்து அமௌண்ட் எடுக்க போகிறேன் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அப்படியே அமௌண்ட் எடுக்கிற பட்சத்தில் இந்த பர்ஸில் தான் நான் எப்போவுமே வச்சுருப்பேன். ஏன் அப்படின்னா மடங்காமல் இருக்கும் இல்லையா, அதுக்காக நான் வந்து அதே மாதிரி இதில் வந்து நிறையா ஸ்ப்ளிட்டடும் இருக்கும். ஒவ்வொரு அமௌண்ட்டையும் ஒவ்வொரு மாதிரி வந்து நம்ம பிரித்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் தான் நான் மேக்ஸிமம் வச்சுருப்பேன். அதே மாதிரி இந்த பர்ஸில் வந்து நான் வச்சுட்டேன். பார்க்கலாம் என்னோடய சேமிப்பை தொடர்ந்து எத்தனை நாள் வந்து நான் கண்டினியூவாக பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி. கண்டினியூவாக நான் வந்து 85 நாளும் ஃபினிஷ் பண்ணுவேன் அப்படின்ற கான்ஃபிடென்ட் வந்து எனக்கு இருக்குது. உங்களில் எத்தனை பேருக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்டில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் 1 கிராம் 2 கிராமுக்கு வந்து சேமிப்பு கால்குலேஷன் வந்து கேட்டுருக்கிறீங்க. நான் வந்து நாளைக்கு அந்த வீடியோவை உங்களுக்காக ஷேர் பண்ணுறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பை.